அண்ட் கேசி பாலசாரங்கன், அவனும் நாகர்கோயில், டிஓபியும் நாகர்கோயில், அவங்க ஒரு மாதிரி டீமாக சேர்ந்துட்டாங்க, கேம்ப் போட்டாங்க. பாலசாரங்கன் இந்த முதல் படத்தில் வடிவேலை பாட வச்சு, சரண் அவர்களை பாட வச்சு, விஜய் தாஸை பாட வச்சு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. ஜென்ரலாக டிரெக்டருக்கு வந்து இந்த சவுண்டு மேலே ஒரு மோகம் ஜாஸ்தி. அதிகபட்சமாக எங்களுக்கு பட்ஜெட்டில் இழுத்தது அதுதான். ஸோ சவுண்டுக்காக அவர் காமிச்ச மெனக்கெடல் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதான் அந்த படத்தை ஒரு ஹோல்சம் எக்ஸ்பீரியன்ஸாக மாற்றிருக்கு. அவர் ஒரு ப்ரொடியூசராக நிறைய இடங்களில் கால் எடுத்துருக்கலாம். இது ரெக்கவரிக்கு யோசிக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி தான் அது. அப்படி இருக்கும்போது சவுண்டுக்காக அவர் எடுத்த மெனக்கெடல் வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. காஸ்டிங் தான் அந்த படத்தை எப்போவுமே ஸ்பெஷல் ஆக்குது. நிறைய பேர் அதை தான் ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறாங்க. கெயிலாக நடித்த ஆனந்த் சார் அண்ட் லோலுசபா சார், நம்ம சுவாமிநாதன் சார், நிறைய பேர் இந்த படத்தில். அர்ச்சனாக்கா ஒரு சின்ன சீன் தான் வருவாங்க, ஆனால் நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. காஸ்டிங் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பேசின.
Thank you so much. Because of your support, because of the word of mouth, today we are able to celebrate, or we are able to say it's a success meet. Thank you so much, press. And not only for our films, I think every film actually has a lot of hard work. I want everyone to support all the films like this. Thank you so much. And I need to thank all the my co-artists, right from the technicians, from the production boys till the toppers, whomever it is on the dais. Thank you so much. And this is not Karthik sir's, what do you say, the real talent. I think we all are looking again for optimistically looking forward for a new, different film from this director. So I think this is going to be the start. Thank you so much. Thank you all.
First and foremost I think Karthikeyan Mani அவரோட பேரண்ட்ஸ்க்கு நன்றிகள். ஏன்னா அவங்க ஒரு பேரண்டிங் ஸ்டைலில் அவரை ஒரு சில விஷயத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணி அவரை ஒரு மாதிரி கலைக்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகி நிறைய விஷயங்களை பார்த்து வளர்ந்ததுனால தான் I think அப்ரிங்கிங்னால தான் இப்படி ஒரு இன்சைட்ஃபுல்லான ஒரு படம் அவரால் எடுக்க முடிஞ்சிச்சுன்னு நான் ரொம்ப பெருசாக நம்புகிறேன். அவரோட பிரதர் இன்லாவும் இந்த படத்தில் ஒன் ஆஃப் the producers. ஒரு அது குடும்பமாக, அது ஆரம்பத்திலே இன்டென்ஷன்லேயே அது ஒரு குடும்பமாக இருந்ததுனால தான் அந்த குடும்ப படம் ஜெயிச்சிருக்கு. ஸோ அவரோட ஃபேமிலிக்கு என்னோட நன்றிகள். அண்ட் அவர் ஒரு இயக்குனராக ஒரு கெட்டவே மாதிரி வந்து இந்த படம் பண்ண முடிஞ்சதுக்கான காரணம் அவரோட ஆஃபீஸில் அவருக்காக யாராவது உழைச்ச Basu Mahesh and the rest of the team. அவங்க கம்பெனி ரன் பண்ணிகிட்டே இருந்ததுனால தான் இவரால் இப்படி வந்து ஒரு வீக்கெண்ட் ஃபார்மர் மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு படம் பண்ண முடிஞ்சுது. அண்டு லிங்க்டனுக்கு நன்றி. அது மூலமாக தான் ஆனந்த்ஜிக்கு இந்த படத்துக்கு டிஓபியாக வந்தார். ஆனந்த்ஜிக்கு இந்த படத்தில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் இது எல்லா வேலையுமே எடுத்து பண்ணி ஹீரோயினுக்கு மட்டும் ஒரு வாட்டி டூப் போட்டார்னு நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தில் எல்லா கிராஃப்ட்லேயும் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் ஆனந்த்ஜிக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ சக்ஸஸ் மீட் வரதுக்கு முன்னாடி தினேஷ் கிருஷ்ணன் ஃபோன் பண்ணி அந்த டிஓபியோட நம்பர் எனக்கு கொடு, நான் அவ்வளோ பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படம் வந்து அனஞ்சிகேவால தான் எனக்கு ஒர்க் பண்ண சான்ஸ் கிடச்சிது. அண்டு கதை கேட்ட காளி வெங்கட்டுக்கு நன்றி. அவரோட நடிப்பு மூலமாக அவரும் ஒரு வாழ்க்கை 16 வயசுலேருந்து அவர் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டார். அந்த வாழ்க்கை தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஒரு வாட்டியும் அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது அது அவருக்கு பயங்கரமாக ஹெல்ப் ஆகுது. அவர் இந்த உலகத்தில் ஒரு 2000 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நானும் டேரக்டர் தான் அடிக்கடி அந்த உவமையை சொல்லுவார். நம்ம என்ன கதை சொன்னாலும் அதுக்கு அவரால் ஒரு உதாரணம் கொண்டு வரணும். இப்படி தான் நான் கோயம்பேடு மார்க்கெட்டில் காய்கறி விற்கும் போது ஸோ என்ன நம்ம பேசினாலும் இல்லை நிஜமாவே நம்ம இதை இங்கே ஒரு ஒரு ஃபனி கொஷனில் சொல்லியிருந்தாலும் நிஜமாவே ஒரு மனுஷன் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட் லைஃப்ஸை வாழ்ந்திருக்காரு. அவர் நாளைக்கு ஒரு படத்தில் நீங்கள் கண்டக்டராக நடிக்கணும்னா அந்த பவுச்சை திறந்து அந்த சில்லறை எப்படி கொடுக்கணும், டிக்கெட் எப்படி கிழிச்சு கொடுக்கணுன்றது ஆட்டோமேட்டிக்காக வரும். அது மாதிரி எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்துட்டாப்புல. ஸோ காளியண்ணா இந்த படத்தை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக உங்களோட உண்மையான பர்ஃபார்மன்ஸில் மெருகேற்றினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷெல்லி மேம் வந்து இந்த படம் நடிச்சிட்டு இருக்கும்போது வேற ஒரு படத்தில் I think ப்ரொடக்ஷனும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட மெட்டிகுலஸ் ஹோம்ஒர்க்கும் பிளானிங் தான் வந்து இந்த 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 கமலத்தை வந்து ஒரு அன்ன தேவதையாக நம்ம கண் முன்னாடி காமிச்சிருக்கு. அண்ட் விஸ்வா வந்து விஸ்வாவை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நான் ரிவ்யூவிங் பேக்ரவுண்டில் வர்றதுனால எனக்கு படம் பார்த்த உடனேவே இவன் ஒரு ரவுண்டு வருவான் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் மைண்டுக்கு வந்துச்சு. ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஸ்பாட்டில் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு actor. And he knows a little bit of acting theory also. So நீ நிறைய கொஞ்சம் காளி வெங்கட் சார் லைட்டாக அவரோட நோட்ஸும் வாங்கிக்கோ. I think you can mix and match lot of styles and you grow to be a great actor. Roshini இந்த படத்தில் அவங்க காஸ்ட் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு I was really looking forward அவங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு. ஜென்ரலாகவே அவங்களோட கண்ணில் ஒரு கருணை ஒன்று கொட்டிக்கிட்டே இருக்கும். I think that helped portray the character that Manimama had written. And KC Balasarangan, அவனும் நாகர்கோயில், டிஓபியும் நாகர்கோயில், அவங்க ஒரு மாதிரி டீமாக சேர்ந்துட்டாங்க, கேம்ப் போட்டாங்க. பாலசாரங்கன் இந்த முதல் படத்தில் வடிவேலை பாட வச்சு, சரண் அவர்களை பாட வச்சு, விஜய் தாஸை பாட வச்சு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. ஜென்ரலாக டிரெக்டருக்கு வந்து இந்த சவுண்டு மேலே ஒரு மோகம் ஜாஸ்தி. அதிகபட்சமாக எங்களுக்கு பட்ஜெட்டில் இழுத்தது அதுதான். ஸோ சவுண்டுக்காக அவர் காமிச்ச மெனக்கெடல் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதான் அந்த படத்தை ஒரு ஹோல்சம் எக்ஸ்பீரியன்ஸாக மாற்றிருக்கு. அவர் ஒரு ப்ரொடியூசராக நிறைய இடங்களில் கால் எடுத்திருக்கலாம். இது ரெக்கவரிக்கு யோசிக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி தான் அது. அப்படி இருக்கும்போது சவுண்டுக்காக அவர் எடுத்த மெனக்கெடல் வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. காஸ்டிங் தான் அந்த படத்தை எப்போவுமே ஸ்பெஷல் ஆக்குது. நிறைய பேர் அதை தான் ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறாங்க. கெயிலா நடித்த ஆனந்த் சார் அண்ட் லோலுசபா சார், நம்ம சுவாமிநாதன் சார், நிறைய பேர் இந்த படத்தில். அர்ச்சனாக்கா ஒரு சின்ன சீன் தான் வருவாங்க, ஆனால் நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. காஸ்டிங் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பேசின ஊடக நண்பர்களுக்கு நன்றி. பிரசன்ட் மீடியா அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க. ஆனால் எனக்கு இந்த சின்ன படம் பெரிய படம்ன்றதுலாம் நம்பிக்கையே கிடையாது. நம்ம சந்தைக்கு அன்றைக்கி தக்காளி என்ன ரேட்டோ அந்த ரேட்டு. ஸோ அது நல்லா எடுத்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுன்னா விலை போயிடும். ஸோ அந்த விதத்தில் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஒரு பெரிய படத்தோட ரிலீஸ் ஆகி ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு கிடைச்ச அட்டென்ஷன் வந்து முழுக்க முழுக்க இந்த கதையில் இருந்த உண்மை தான். அதுக்கு டிரெக்டரோட விஷனுக்கு தான் நம்ம பாராட்டுகள் சொல்லணும். காளி வெங்கட் அவர்கள்கிட்ட இந்த படத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகாக ஒரு உதாரணம் சொன்னார். அவர் சுப்பிரமணியம்ன்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர் அங்கே உட்காந்துருக்காரு. அவருக்கு தயவு செஞ்சு ப்ரெஸ் முடிஞ்சால் கைத்தட்டுங்க. ஒரு 500க்கும் மேற்பட்ட படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அவரை காஸ்ட் பண்ணணும்னு முடிவெடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த முட்டிவலி அப்படின்னு சொல்கிறவர் அவர் தான். இந்த படத்தில் நிறைய வருஷமாக அட்மாஸ்பியரில் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவே இருந்தவங்களுக்கு முக்கியமான டயலாகோட கதாபாத்திரங்கள் கொடுத்த அந்த இயக்குனருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அது எங்களுக்கே நாங்களே நோட் பண்ணல. காளி அண்ணன் காலையில் உங்களுக்கு தெரியல, 2000 வருஷமாக இருக்கிறதுனால நிறைய படங்கள் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக, அட்மாஸ்பியராக, வித் டைலாக்கு, வித்தவுட் டைலாக்கு, ஃப்ரேமில் வந்தது வராதது, கட்டானது, இது எல்லாமே அவர் தாண்டி வந்ததுனால ரமேஷ் திலக்கு கலையரசன் இல்லாததை நான் தீக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அந்த விதத்தில் அவர் வந்து ரொம்ப பர்டிகுலராக பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னார். எல்லாருமே அந்த அந்த எடிட்டரை பற்றி எத்தனை வாட்டி பேசுறது, இந்த போடியமும் மைக்கு சேர்ந்தாப்புல இருக்கிற மாதிரி அவனும் டேரக்டரும் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆஃபீஸ்லேயே தான் கிடந்தான். பார்க்குற எல்லா ப்ரோமோ மெட்டீரியலும் அவன் தான் கட் பண்ணான். ஸோ அவனோட contribution to this film made this film really really special. Posters பண்ண பரணிக்கு நன்றி, எங்களுக்கு ஸ்டாண்டிஸில் கோஆர்டினேட் பண்ண சூசைக்கு நன்றி, லைட் ஹவுஸ் சொன்ன ராஜேஷ்க்கு நன்றி. ஒரு ஒரு முறையும் யுவராஜை நம்பி தான் நான் ஒரு படத்தை எடுத்துகிட்டு போவேன். மச்சான் எனக்கு ஏதாவது பண்ணி கொடு பண்ணி கொடு. பிரகாஷ், யுவராஜ், விவேக், அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே அயராத உழைச்சாங்க இந்த படத்துக்கு. தேட்டர் விசிட்டுன்னு சொல்லி ப்ரோமோ மெட்டீரியலுக்காக போல வேற வேறு ஊரில் எங்கள் படத்தை எப்படி அணுகுறாங்கன்னு தெரிஞ்சுக்க போனோம். கோயம்புத்தூர்லேயும் திருப்பூர்லேயும் நாங்கள் பார்த்த ரிசப்ஷன் வாஸ் குவைட் ஓவர்வெல்மிங். இது இன்னும் தான் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு, ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்கு. இன்னும் நிறைய படங்கள், இன்னும் வித்தியாசமான படங்கள், இன்னும் முக்கிய கதைகள் இந்த உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்ற போராட்டத்தில் கார்த்திகேயன் மணியும் நானும் கண்டிப்பான முறையில் ஈடுபடுவோம். இன்னும் நிறைய பேருக்கு டெஃபினட்டாக வாய்ப்புகள் இந்த வாங்கி கொடுக்கறதுலாம் இல்லை, கலைக்கு தனக்கு தேவையான முகங்களை அதுவே தேடிக்கும், தனக்கு தேவையான விஷயங்களை அதுவே தூக்கி உள்ளே போட்டுக்கும். எப்படி காளி வெங்கட் அப்படி ஒரு ஊத்தா எங்களுக்கு கிடைச்சாரோ அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் எங்களுக்கு அடுத்தடுத்த படங்களில் ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என் பாஸ் எஸ்ஆர் பிரபு சாருக்கு நன்றி, குவன் சாருக்கு நன்றி. ட்ரீம் வாரியர் இந்த படத்தை வாங்கலை அப்படின்னா எங்களுக்கு இந்த விசிபிலிட்டி கிடச்சிருக்காது. என் பேச்சை கேட்டு எனக்காக இந்த படத்தை பார்த்த, நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணி தான் பார்க்க வச்சேன், கார்த்திக் சுப்புராஜன், லோகேஷ் கனகராஜுக்கு நன்றி, PS வினோத்ராஜுக்கு நன்றி, வசந்துக்கு நன்றி. Thank you so very much. Keep supporting press and media. நன்றி நன்றி நன்றி. அண்ட் நிஜமாவே இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு, அதனால தான் சக்ஸஸ் மீட் நடத்துகிறோம். அதையும் நான் ஒரு டிஸ்க்ளைமராக சொல்லிடுறேன். நன்றிங்க, thank you.